சுவாமி என்ன பண்ணார்? அழகில் ஆனந்த கூத்து செய்தவாறு அறையலுற்றாம். ரெண்டு முனிவருடைய மனது விருப்பத்தை பூர்த்தி பண்றதுக்காக ஆனந்த கூத்தை மதுரையிலே ஆடினார். அந்த செய்தியை சொல்றேன், கேட்கிறீங்களா? அவர் கேட்கிறார். பரஞ்சோதி முனிவர் இப்படி நம்ம எல்லாம் பார்த்து மனசுல ஒரு மகிழ்ச்சி, ஒரு சரித்திரம், இது சரித்திரம் இல்லை, அவளோட கேளுங்க. நேரம் ஆயிட்டுன்னு கடிகாரத்தெல்லாம் பார்க்காதீங்க, சும்மா காலை எங்கெல்லாம் நீட்டுங்க, உங்களுக்கு லைசன்ஸு எங்கனாலும் உட்காந்துக்கலாம். கேலரி, நான் தியாகராஜர் கல்லூரியில் ஒரு பேச போகும்போது கேலரி சங்கீத சபாவில் இருக்க மாதிரி பெருசா இப்படி இருக்கும், சீட்டு பூரா இப்படி இருக்கும். நம்ம பேசும்போது அங்கே பார்த்து பேசணும். மேலே கடைசியில் ஒருவன் தூங்கிட்டு இருப்பான், அவனுக்கு ஒரு ஷாட் கொடுக்கணும், அங்கே பார்த்து பேசணும். இங்கே எனக்கு வந்து பிரச்சனை இல்லை, நேராக தான் இருக்கே, அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. இப்பொழுது யார் யாருக்கு கால் வலிக்குதோ தடை விடுறதுக்கு லட்சுமி இருக்கா, அவள் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுவான். கால் வலிக்கணும்னா பார்த்துக்கோ. அடுத்த அஞ்சு நிமிஷம் அங்கே போய் இவ்வாறு அவரவர்கள் விருப்பமான செய்தி மாத்திரம் கேட்டார். அதைத்தான் அவர் சொல்றாரு. முனிவர் இருவர் தேர அழகிலா ஆனந்த கூத்து ஆடினாரே, அந்த செய்தியை நான் சொல்ல போறேன் கேளுங்க என்று நம்முடைய உள்ளத்துல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துகிறார் ஆசிரியர். இப்பொழுது திருக்கல்யாணத்துல எல்லாரும் உணவருந்தணும். கல்யாண வீடுனா சாப்பாடு தான் முக்கியம். ஒரு கல்யாண வீடு நல்லா இருக்கு, நல்லா இருந்ததுன்னு சொல்லணும்னா அந்த உணவு சாப்பிட்ட விஷயத்தை வந்து எல்லாரும் மார்க் கொடுப்பாங்க. எப்பா சாப்பாடு சூப்பர், எப்பா கஞ்சாம்பட்டி இங்கே போய் மாட்டிக்கிட்டோமே, ஒரு பேர் சாப்பிட கூப்பே இல்லை, கவர் வாங்கினா போயிட்டு வாங்க, அப்படி சில வீடுகள்ல. ஆனா இங்க பாருங்க சுவாமி என்ன பண்றாரு பாருங்க. புண்ணிய மலர்மென் கொம்பை வேட்டபில், அழகான மலர் கொம்பாகி அம்மையை கல்யாணம் செய்து முடிச்ச உடனே புண்ணிய மலர்மென் கொம்பை, அம்மை எப்படிலாம் சொல்றாரு பார்த்தீங்களா, கொம்பு கொடி, அழகான பரமேஸ்வரனாகிய அந்த அழகான மரத்தை சுற்றி இருக்கிற கொடி அம்மா. புண்ணிய மலர்மென் கொம்பை வேட்டவின் புவனம் தாக்கும் கண்ணுதல் மூர்த்தி, புவனம் தாங்கும் கண்ணுதல் மூர்த்தியாய கௌரியல் மணத்தில் வந்த, திருமணத்துக்கு வந்த மண்ணியல் வேந்தர், இந்த திருமணத்துக்கு வந்திருக்காங்களே பெரிய பெரிய மன்னர்கள், அவர்களெல்லாம் கூப்பிட்டார். வானோர் மேலுலகத்தில் இருந்த வானவர்கள் அவர்கள் அழைச்சார். மாதவர் எண்ணற்ற முனிவர்கள் அவர்களெல்லாம் பார்த்தார். என்ன சொல்லப்படுறார்? பிறரும் உண்ண நன்னிதிர் என்னலோடும். எல்லாம் வாங்க வாங்க சாப்பிடுவாங்க. சுவாமி ஆணை இடுகிறார், எல்லாரும் அழைக்கிறார். அப்பொழுது நண்ணுவார் விரைவின் எய்த, எல்லாரும் விரைவா சாப்பிடுவாங்க. அன்போடு அழைக்கிறார் ஆலவாய் அண்ணன்.
அப்போ ரெண்டு முனிவர்கள் அந்த வார்த்தையை கேட்டு சுவாமிகிட்ட பணிஞ்சு என்னமோ சொல்ல போறாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க. பொன்ன வேறு கமலம் பூத்த புனித நீராடி தத்தம் நன்னெறி நியமமுற்றி நன்னினார் புலிக்காலோனும். பன்னக முனியும் புலிக்கால் முனிவர், பாம்பு முனிவர், பதஞ்சலி வியாக்கிரபாதர். புலிக்காலோனோ பன்னக முனியும் தாழ்ந்து, ரெண்டு பேரும் சிவபெருமான் திருடி வரணும். சுவாமி ஒரு சின்ன விண்ணப்பம். முனியும் தாழ்ந்து பரவி அம்பலத்து ஆடும் நின் அருள் நடம் கண்டு உண்பது அடியேங்கள் நியமம் என்றார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. பரமேஸ்வரா, உன் நடன காட்சியை பார்க்காம நாங்கள் சாப்பிடவே மாட்டோம். ஏன்னா சிதம்பரத்தில் வந்தாங்க ரெண்டு பேரும். தினம் சிதம்பரம் நடராஜரை தரிசனம் பண்ண பிறகுதான் உணவருந்துவாங்க. அந்த கொள்கை நியமம் உறுதிப்பாடு. மதுரை கல்யாண வீட்டுக்கு வந்தாச்சு, சிதம்பரத்துக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும், முடியுமா சாப்பிட? ஆகவே தங்களுடைய நியமத்தை அந்த நிலையை சொல்றார்கள் சாமிட்ட. புலி புலி காலோனும் பன்னக முனியும், பன்னகம்னா பாம்பு, பாம்பு முனிவர் பதஞ்சலி. புலிக்காலுடைய வியாக்கிரபாதர், வியாக்கிரபாதர், வியாக்கிரம்னா புலி, பாதர்னா கால், கால் உடையவர், அதான் புலிக்கால் முனிவர். அவரும் பன்னக முனியும் ரெண்டு பேரும் தாழ்ந்து பரவி சாமிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அம்பலத்து ஆடும் நின் அருள் நடம் கண்டு, தினமும் நடன காட்சியை கண்ட பிறகுதான் உண்பது அடியேங்கள் நியமம் என்று என்றார். நடன காட்சியை பார்க்காம உணவருந்த மாட்டோம். எப்படி மதுரையில திருக்கல்யாணத்துக்கு வந்தவர்கள் சாமிட்ட பணிஞ்சு இந்த விஷயத்தை சொல்றாங்க. அப்ப நமக்கெல்லாம் அந்த உறுதிப்பாடு. சிவஜி சேர்த்தாசன் சொன்னா விடாம அதை செய்யணும், எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் செய்யணும். இன்னைக்கு என்ன சாமி பார்த்துட்டா இருக்காரு, பேசாம வயிறு பசிக்கு ரெண்டு இட்லி உள்ள விட்டுருணும், அப்புறம் பத்து மணிக்கு குளிச்சு போட்டு அதுக்கப்புறம் அனுஷ்டானம் பண்றது, இப்படிலாம் செய்தாங்க. பல இடங்களை பார்க்குறேன். ஒரு ஊர்ல ஒரு சிவபூஜை பண்றவர் காலையில பதினோரு மணிக்கு குளிச்சு போட்டு சிவபூஜை பண்ணாரு. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், அம்மா இப்படி பதினோரு மணிக்கு சிவபூஜை பண்ணல முடியும், மொத்தம் மத்தியானம் ரெண்டு மணி ஆயிருமே, நீங்க எப்போ சாப்பிடுவீங்க? நீங்கள் இதெல்லாம் பிரசங்கத்தை சொல்லிடாதீங்க, ஒரு ரகசியத்தை சொல்லுங்க. அவர் என்ன சொன்னார், இப்போ அந்த ரகசியம் உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. அவர் சொன்னார், அதாவது இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை நான் எப்போ குளிக்கணும் அது வரைக்கும் திங்கக்கிழமை தான். நான் பத்து மணிக்கு குளிச்சோம்னா ஒம்பது ஐம்பத்தஞ்சு ஒம்பது வரைக்கும் திங்கக்கிழமை தான். நான் குளிச்சா தான் செவ்வாய்க்கிழமை. எப்படி இருக்கு ஃபார்முலா, அழகான ஃபார்முலா. எனக்கு சிரிக்கவே அழகான்னு தோணுது. நான் இப்போ குளிச்சது பத்தே முக்கா, எனக்கு இப்பொழுதுதான் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறது. என்ன இப்பதான் அதான் அப்படி அப்படி குளிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை இப்பதான் வந்திருக்குது.
உள்ள வாங்களேன், இங்க வாங்க, இல்லை சேர்ல போட்டு சேர போட்டு உள்ள இடம் இருக்கு, இங்க வாங்க, இங்க வாங்க. ஆகவே இப்படி நான் ஒன்பது ஒன்பது ஐம்பது வரைக்கும் குளிக்காம இருக்கோம்னா திங்கக்கிழமை தான். நான் குளிச்ச பிறகு தான் எனக்கு செவ்வாய்க்கிழமை. அப்ப நான் அதுக்கப்புறம் பூஜை பண்ணலாங்கிறாரு. சரி, இந்த திங்கக்கிழமை பத்தே முக்கால் வரைக்கும் இருந்து இல்லை, அதில் ஒன்று கூட சாப்பிடலையா? திங்கக்கிழமை ஏன் சாப்பிடக்கூடாது? நான் திங்கக்கிழமை பூஜை பண்ணிட்டேன்ல, அதனால காலையில் ஏழு இட்லி இருந்துட்டு இருக்கேன். ரொம்ப திங்கலை, காலையில் ஏழு இட்லியா, பிறகு ஒன்பது மணிக்கு காப்பியா, பத்தரை மணிக்கு ஒரு டீ, குளிச்சு போட்டு பால், பிறகு சிவ பூஜை பண்றேன். எப்படி லட்சணம் பாருங்க. சாமி ஏமாற்றக்கூடாது, இப்படிலாம் செய்யக்கூடாது. குருநாதர்கிட்ட சத்தியம் கொடுத்துட்டோம். என் உடல் பொருள் ஆவி மூன்றும் இருக்கிற வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்த அந்த உபதேசத்தையும் செவிதீட்சையும் விடாம கடைபிடிப்பேன். உறுதிமொழி. அந்த உறுதிமொழி காப்பாற்றணும். சாமி பார்த்துட்டா இருக்காரு அப்படின்னு எனக்கு சொல்லக்கூடாது. ஆமா, அதான் அந்த கிழமையே மத்தியான சாப்பாடு தான். காலை டிஃபன்லாம் சாப்பாடே கிடையாது அவங்களுக்கு. வைரஸ் வந்து தின்னுக்கிட்டே இருக்க வேண்டியது, நொறுக்கு தீவனம் தின்னுக்கிட்டே இருக்க வேண்டியது. அவ பூஜை அப்படி பண்ணுவா. அதனால அதெல்லாம் சாமி ஏமாற்றக்கூடாது. ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கக்கூடாது. சிவஜி எடுத்துங்க, அந்த அனுஷ்டானம் பண்ணப்படம் தான். சரி, உடல்நல குறையா சரி, அது லேசாக தப்பு இல்லை. நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அந்த கடைபிடிச்சா தான் அப்பர் சுவாமியுடைய வாழ்வினுடைய அந்த கொள்கையே அதுதான். இப்போ காலையில பிரசங்கம் பண்ணிக்கும் போது ராஜி ஒரு கேள்வி கேட்டா, எல்லாரும் போன பிறகு, நான் பாம்பே போறேன், பாம்பே போகும்போது ரெண்டு நாள் ரயில் பிரயாணம் பண்ண வேண்டியிருக்கு, அனுஷ்டானம் பண்றது எப்படி பண்றது, ரெண்டு நாள் காலையில் குளிக்கிறதுக்கு எப்படி குளிக்க, அந்த பாத்ரூமில் குளிக்க முடியுமா, நான் எப்படி அனுஷ்டானம் பண்ணுவேன், எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்களே, என்ன ரெண்டு மூணு கேள்வி கேட்டா. சரி, வேற வழி கிடையாது. ஆனால் நான் வந்து நான் பெருமை சொல்லலை, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் புவனேஸ்வர் ஒரிசால போய் எம்எஸ்சி பரீட்சை எழுத போனேன். ஒரிசால அது வந்து முழுக்க சிவாலயம் தான். ஒரிசால பூரா சிவாலயம் தான். எங்க பார்த்தாலும் லாரிகளில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் படம் தான். லிங்கராஜா டெம்பிள்னு அந்த புவனேஸ்வரங்க, அந்த தலைநகர் பேரே புவனேஸ்வரர், சென்டர்ல சிவாலயம். புவனங்களுக்கு ஈஸ்வரனாய் பரமேஸ்வரர் இருக்கிறார். அங்க ராஜ அங்க லிங்கராஜா டெம்பிள்னு ஒரு பெரிய பழமையான டெம்பிள் இருக்கு. நான் தங்கின லாட்ஜிலிருந்து காலையில குளிச்சு போட்டு பூசி பூசி நான் அந்த கோயிலுக்கு வேகமாக போவேன். அந்த ஒரிசாகரக்காரன் போகிறான், ஏ மெட்ராஸ் வாலா போகிறான், மெட்ராஸ் இந்த பூதி பார்த்தோன்னா மெட்ராஸ் வாலா நம்மளை போய் நல்லா பாராயணம் பண்ணிட்டு தான் வருவேன் புவனேஸ்வருக்கு. போனால் சென்னையில் சென்ட்ரல் ஸ்டேஷன் ரயில் ஏறினா சாயந்தரம் ராத்திரி ஒம்பது மணிக்கு ரயில் ஏறினா திங்கக்கிழமை ராத்திரி ஏறணும் வைங்க, புதன்கிழமை காலையில் தான் போய் சேர முடியும். அப்போ அனுஷ்டானம் பண்ணித்தான் வேறு வழியில் ரயில்.
குளிக்கணும். அது நான் சாமி அனுக்கணும், நம்மளால இல்லை. பெரிய ஸ்டேஷன் வரும், ரயில் நிற்கும், பக்கத்தில் பார்ப்போம். அந்த தண்ணி ஏற்றுறதுக்கு ஒரு பம்பு வச்சிருப்பான். சட்டக்குன்னு கீழே இறங்கி மடனு அந்த டியூப் வச்சு தண்ணியை ஊற்றி குளிச்சிருது. தண்ணி வண்டி புறப்படக்கூட இவ்வளவு செய்யணும், பரபரப்பு தான். உடனே ஏறிடுது. ஏறிட்டு அந்த அப்பர் பெருத்தில் பகலில் யாரும் இருக்க மாட்டான். மூணாவது பெருத்து இருக்க பற்றில எல்லாம் படுத்தவங்களாம் கீழே இறங்கிடுவான். காப்பி குடிக்கணும், டீ குடிக்கணும், இறங்கிடுவான். அங்கே ஏறிக்கிடுது. ஏறி கொஞ்சம் அனுசாந்தம் கையில் ஒரு மேக்னெட்டிக் ஒரு மேக்னெட்டு சித்து வச்சுடுது, வடக்கு திசையை காட்டுறது. என் தம்பி வாங்கி கொடுத்தான். அப்ப பார்த்தா அந்த அம் அம்புக்குறி எங்கே இருக்கோ அதான் வடக்கு திசை. ரயிலே தெரியாதுல்ல எந்த திசைன்னு. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, கடைப்பிடிக்கணும், விடாமல் கடைப்பிடிக்கணும். அதில் உட்காந்து அனுஷ்டானம் பண்ணுவேன். தண்ணி அப்படியே சொட்டு சொட்டா கீழே விழும். கீழே இருக்கும், முறைச்சி பார்ப்பான். இது எவன் மேலே இருந்து தண்ணியை கொடுத்தாங்க ஐயா மன்னிச்சுக்கணும். இங்கிலீஷ் சொல்லி ஆ ஆ டிடிஆரே சத்தம் போட்டான். காசுக்கு நூற்றி இருபது பேர் கட்டும்போது அனுசான் நிறைய பேர் குளிச்சுட்டான். எல்லாம் பாத்ரூமில் குளிச்ச உடனே டிடிஆர் வந்து சத்தம் போட்டான், என்ன இப்படி தண்ணியை எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டியே, மற்ற ப மற்ற கேரேஜில் போனால் சத்தம் போடுதாங்க தண்ணி இல்லைன்னு. முந்நூறு கிலோமீட்டர் போன தான் ஒரு ஸ்டேஷனில் தண்ணி ஏற்ற முடியும். எல்லாரும் குளிச்சு அனுசானம் பண்ணுறோம் காசிக்கு போகும்போது. அதனால இனிமேல் இந்த பாத்ரூம் குளிப்பெல்லாம் குளிக்கக்கூடாதுன்னு தான் இப்போ விமா பிளேனில் போகிறேன் காசிக்கு. சாமி அனுக்கிற பண்ண. இப்போ ஒரு ஐம்பது பேர் ரெடியாக இருக்காங்க பிளேனில் போகிறதுக்கு. எங்களால் முடியல, பணம் தர முடியல. இப்போ ரெடி. செல்லுத்துறை முப்பது டிக்கெட், வீக்கப்புறம் இருபது டிக்கெட் இருக்கு. நம்ம ஊர் சொல்லலை, சொன்னால் நீங்கள் எல்லாருமே ஒரே பேர் கொடுத்துருவீங்க. பன்னெண்டாயிரம் ரூபா தான். ஞாயிற்றுக்கிழமை புறப்படணும். நேரம் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு காசி. காலையில் ஆறு மணி கூட மத்தியானம் ரெண்டு மணிக்கு காசி. டில்லி, டில்லி டு பனாரஸ். அங்கே தங்க வேண்டியது, மறுநாள் ஃபுல்லாக இருக்க வேண்டியது, பிரயாணம் போக வேண்டியது. புதன்கிழமை அங்கே புறப்பட வேண்டியது, வியாழக்கிழமை ஊருக்கு வந்துடணும். ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டு வியாழக்கிழமை ஊருக்கு. எங்கே போயிட்டு வந்தியா? காசி. என்ன பிளேன் பன்னெண்டாயிரம் ரூபா தான். இப்போ நான் ஆறு மாதத்துக்கு முன்னால் எடுத்தோம்னா எட்டாயிரம் ரூபா தான். ஆமாம், ஸோ இப்படி சொல்ல முடியாதுல்ல, ஆறு மாதத்துக்கு முன்னால் எப்படி? அதனால எக்கா சொல்ல வரேன், அப்படி நம்ம கூடுமான மட்டும் நம்முடைய கொள்கையை விடக்கூடாது. அமர்நாத் பொம்பு பட்ட பாடு இந்த இவ்வளவு தெரியுமே, ஒரே குளிர் அமர்நாத்தில். அங்கே தண்ணி குளிக்கிறதுக்கலாம் ஒரு வெண்ணி ஐம்பது ரூபா ஒரு சின்ன வாளி வெண்ணி வாளியில் கொடுப்பான். அதை தூக்கிட்டு பாத்ரூம் வரக்குள்ள பச்சை பசேர் ஆயிரும் தண்ணி, அவ்வளோ குளிர். அதெல்லாம் குளிச்சு அனுசாரம் பண்ணணும். இதெல்லாம் நமக்கு சாமி அனுக்கிரம் பண்ணுவார், பயப்பட வேண்டாம். அதனால தான் லோகா சொல்லுதா, அதான் தீட்சை வைக்க மாட்டாங்க, இப்படிலாம் கஷ்டம் இல்லை, கவலையப்படக்கூடாது. இங்க பாருங்க, பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவரும் நாங்க நடராஜ பெருமான் நடன வைபவத்தை காணாமல் உணவு அருந்த மாட்டோம் சாமி, மன்னிக்கணும்.
சொல்றார். நியமம் என்றார், எங்கள் நியமம் என்றார். யாரெல்லாம்? புலிக்காலோனும் பன்னக முனியும் தாழ்ந்து. புலிக்கால் முனி வியாக்கிரபாதர் அவர்தான் தில்லைக்காட்டுல பல்லாயிரம் ஆண்டுகள் சுவாமியை தவம் பண்றார். நடன காட்சி பெறதுக்காக பூ பறிக்கும் போது கால் வடியிருமா, அதுக்காக எனக்கு புலியினுடைய கால் எனக்கு கொடு, அந்த காலில் கண்ணு கொடு, பூ எங்க இருக்குன்னு பாக்குறது இருட்டுக்குள்ள தெரிய மாட்டேங்குது. இப்பெல்லாம் செல் வச்சுக்கிட்டு அடிக்காங்களே லைட்டு, அப்பெல்லாம் செல்லாம் கிடையாது, இருட்டுக்குள்ள பூ இருக்கு தெரியும். அதுக்காக தான் சாமி என்ன பண்றாரு, காதுல தன் திருப்பாதங்கள்ல அவ்வளவு கண்ணு அப்படியே மரத்துல ஏறுறதுக்கு புலிக்கால் பூ எல்லாம் பூ பறிக்க பூஜை பண்றதுக்கே கேட்டார். வந்தேன் பதஞ்சலி யாரு? ஆதிசேஷன் பாம்பு. ஆதிசேஷன் பாம்பு தானே பதஞ்சலியா அந்த பூலத்துக்கு வர்றார். ஒரு நாள் திருப்பாற்கடல்ல அப்படியே தன்னுடைய குருவாக தனக்கு நாயகனாக இருக்கிற மகாவிஷ்ணு படுத்திருக்கிறார் ஆதிசேஷன் பாம்பு மேல. அப்பொழுது மகாவிஷ்ணு படுத்து எந்திரிச்சு உட்கார்ந்தார். குப்பு குப்புன்னு அழுதார், கண்ணிலிருந்து கண்ணீரா வழி. அப்போ ஆதிசேஷன் பாம்பு, குருநாதா பிரபுவே, நீங்க ஏன் இப்படி அழுகிறீங்க என்ன? ஆதிசேஷன் பாம்பு வருத்தமாயிடுச்சு. இது ஆனந்த கண்ணீர்ப்பா, கவலைப்படாது. அந்த தாருகாவனத்து ரிஷிகளை எல்லாம் அவருடைய கர்வத்தை அடக்கி சிவபெருமான் அவர் ஆட்கொள்ளும் போது ஒரு நடன காட்சி கொடுத்தாரு. அப்பொழுது பக்கத்திலிருந்து நான் மத்தளம் அடிச்சேன், அந்த காட்சி நினைவுக்கு வந்தது. அதை நினைச்சு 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 அழியா வந்து நடராஜருடைய வைபவத்தை சொன்னார். கோயில் puraanam த்துல இருக்கு. அப்படி சொன்ன உடனே ஆதிசேஷன் பாம்புக்கு, அப்படியா, எனக்கும் அந்த நடன வைபவத்தை காணோம், வழி சொல்லுங்க. பூலோகத்தில் தில்லைக்காட்டுல வியாக்கிரபாதர் தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு, நீ போய் தவம் பண்ணு அனுப்பிறாரு. அப்படிதான் வைஷ்ய மனுஷனுடைய மகன் மனைவிக்கு குழந்தை இல்லை, அத்திரி மனுஷனுடைய மகன் நேர மேல இருந்து பாம்பு ஒடிக்கல குதிக்கார் கீழே. அந்த அம்மா கையில அந்த குழந்தை சடக்குன்னு பாம்பு விட்டுட்டு இருந்தோம், பதறி போய் அந்த அம்மா பதம் சலித்தது. அவருடைய பாதத்துக்கு கீழே அப்படியே பாம்பு அசைஞ்சது. அது பிள்ளை எடுத்தார். ஆக பாம்பு வடிவும் குழந்தையும் சேர்ந்து இதுதான் பதஞ்சலி வியாக்கிரபாதம். ரெண்டு பேரும் தவம் பண்றாங்க. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் தில்லைக்காட்டுல தவம் பண்ண பிறகு ஒரு தைப்பூசத்துல வியாழக்கிழமையும் தைப்பூச நாள் சேர்ந்த நாள்ல ரெண்டு பேருக்கும் நடன வைபவம் காட்டுறாரு சிதம்பரத்தில்.
அவருக்காக தான் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு சிதம்பரம். அப்படிப்பட்ட புலிக்கால் முனிவரும் பதஞ்சலி முனிவரும் சுவாமிட்டு தன்னுடைய விண்ணப்பத்தை சொல்றாங்க. சுவாமி என்ன பண்றார் பாருங்க. என்னலும் அந்த கூத்தை இங்கு நாம் செய்தும் தில்லை பொன்னகர் உலகமெல்லாம் உருவமாம் பொருடற்கு உள்ளம் என்னதாம் சுவாத சாந்தம் என்று இறை அருளி செய்ய மன்னவ ஏனை அங்கமும் யாவன மன்னன் சொல்வான். மன்னன் சொல்வான். சோமசுந்தர பாண்டியன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அந்த கூத்தை சிதம்பரத்தில் உள்ள கூத்துக்குலையா நடன வைபவம் இங்கு நாம் செய்தோம். இந்த மதுரையில அந்த நடன கூத்தை உங்களுக்கு காட்டுகிறோம். ஏன் இந்த இந்த மதுரைக்கு ஒரு சிறப்பு என்னன்னு தெரியுமா? சுவாமி சொல்றாரு, துவாதசாந்தம், இந்த உலகத்தையெல்லாம் ஒரு ஒரு புருடனாக ஒரு ஆளாக வச்சா அவனுடைய திருமேனியில துவாதசாந்தம்ங்கிற இடம் மதுரை. ஆறு அங்கங்கள் நம்முடைய உடம்புல இருக்கு. மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, ஆறு ஸ்டேஷன். திருமந்திரத்தை பார்த்தோம். இந்த ஆறு ஆதாரங்களும் உலகத்துல ஒரு மனுஷனா உலகத்தை வச்சா இந்த ஆறு ஆதாரங்கள் எந்தெந்த கோயிலை இப்ப சொல்ல போறாரு அடுத்தால. துவாதசாந்தம் இந்த அருமையான மதுரை. துவாதம் என்று சொன்னால் பன்னெண்டு. கபால ஓட்டுக்கு மேல பன்னெண்டங்கள் உயரத்துல சிவபெருமான ஆயிரம் இதழ்களுடைய அருமையான தாமரையில சுவாமி காட்சி கொடுப்பாராம் யோகிகளுக்கு. அந்த இடம் தான் துவாதசாந்தம். ஆக விராட் புருஷனாக இந்த பூலகத்துல ஒரு புருஷனாக ஒரு மனிதனாக வைத்துக் கொண்டால் அவனுக்கு துவாதசாந்தம்ங்கிற ஸ்தலம் மதுரை. அதனால பெருமையுடைய மதுரையில நான் நடன வைபவம் காட்டுறேன் அப்படின்னு சொன்ன உடனே முனிவர்கள் சொல்றார்கள், ஏனை அங்கம் யா, அந்த மொத்த அங்கங்கள் ஆறு ஆதாரம் இருக்குத இந்த பூலகத்துல இந்த ஆறு ஆதாரமும் எந்தெந்த ஊர்னு சொல்ல மாட்டீங்களா கேட்கிறாங்க ரெண்டு முனிவர்களும். உடனே சோமசுந்தர பாண்டியன் சொல்றார் பாருங்க, அரைக்கு மேல் அரைக்கு மேல் உலகு ஏழென்றும் அரைக்கு கீழ் ஏழு உலகென்றும் உரைக்கலாம் உலகமெல்லாம் உருவமாம். புருடருக்கு இந்த தரைக்கு மேல் அனந்த தெய்வம் தானம் உண்டு. இப்படி ஆறு ஆதாரங்களுடைய தெய்வ தானங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. கூறின் சொல்ல போறேன், வரைக்குற சில தானங்கள் வகுத்து உரை செய்ய கேள்மில். எந்தெந்த ஸ்தலங்கள்ல என்ன பெருமை நான் சொல்ல போறேன் கேட்கிறீங்களா என்று சுவாமி பாண்டிய மன்னர் கேட்கிறார். முதல்ல திருவளர் ஆரூர் மூலமும், ஆரூர் மூலஸ்தானம் மூலாதாரம்.
கொப்புள் இருக்க அதுக்கு நாலங்கலத்துக்கு கீழே இருக்குது மூலாதாரம். அது விநாயகர் பெருமான் இருக்கிறார். திருமந்திரத்தில் பார்க்குறோம், நமக்கு தெரியல. இந்த தண்டுவடம் இருக்கு பத்தில, தண்டுவடம் அதன் நடுவே ஒரு நரம்பு போகுது. அந்த நரம்புக்கு பேரு சுழுமுனை நரம்புன்னு பேரு, சுழுமுனை நாடி. தண்டுவடத்துக்கு ரெண்டு பக்கமும் இடைகலை பிங்கலைன்னு ரெண்டு நரம்பு போகுது. நாம முதல்ல மூச்சை உள்ள இழுக்கிறோம், மூச்சை வெளியே விடுதோம். தினம் நடந்துச்சு. இப்போ நம்ம பேசும்போதே தன்னால மூச்சு உள்ள போகுது, வெளியே வருது, நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் தடவை உள்ள இழுத்து வெளியே விடுது, எழுபத்தி ரெண்டாயிரம் தடவை. அதில் கொட்டாய் கூடாது, மூச்சு முன்னால மேலே போய் விடுது எழுபத்தி ரெண்டாயிரம் தடவை. அப்படி மூச்சை இழுத்து வெளிவிடுது இடைகளை பிங்கலை சாதாரண நரம்பு வழியா. ஆனா நடுவே இருக்கிற சுழுமுனை நாடியில தான் இந்த ஆறு ஸ்டேஷனும் இருக்கு. மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, இதெல்லாம் அந்த நடுவே இருக்கிற நரம்பு இருக்கு பத்தியலா, அதுல யோகிகள் தான் அப்படியே உயிரை அந்த குண்டலி சக்தின்னு ஒரு சக்தி மூலாதாரத்துல பாம்பு மாதிரி சுத்தி கிடக்கும். அதை அவர்கள் அப்படியே எழுப்பி ஒவ்வொரு அந்த ஆதாரத்திலே போய் அங்கங்கிற பெருமானை கும்பிட்டுட்டு இங்க வந்து பன்னெண்டுங்கிற உயரத்துல அவர்கள் சிவபெருமான தரிசனம் பண்ணுவாங்க.